Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. லண்டன் வாழ்க்கையின் அலங்கோலங்கள். அழகிய கனவுகளோடு சென்ற இளம் பெண்ணின் வாழ்வில் வீசிய பெரும் புயல். அந்த சில நாட்கள் அவை மிகவும் கொடூரமானவை. அவளை ஏமாற்றியவனுக்கு கிடைத்த தண்டனை. வாருங்கள் பார்க்கலாம். அந்த அழகும் இளமையும் நிறைந்த இளம் பெண்ணுக்கு இருபத்தி மூன்று வயதுதான் ஆகிறது. அவளது பெற்றோர் அவளுக்கு தகுந்த மாப்பிள்ளை ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது பத்திரிகை ஒன்றில் வந்த விளம்பரம் ஒன்றை பார்த்து தமது மகளிடம் கேட்காமலேயே அதற்கு விண்ணப்பமும் செய்தார்கள். விளம்பரம் செய்தவர் லண்டனில் வாழும் ஒரு தொழில் அதிபர். அழகும் இளமையும் படிப்பும் நிறைந்த ஒரு பெண் தனக்கு எவ்வித வரதட்சணைகளோ சீர்வரிசைகளோ இல்லாமல் தேவை என அவர் கொடுத்த அந்த விளம்பரத்தை நம்பிய அவளது அப்பா விண்ணப்பம் செய்திருந்தார். சில நாட்களுக்குள்ளாகவே அவருக்கு சாதகமான பதில் வந்தது. அவரது மகளை தான் திருமணம் செய்து கொள்ள மனப்பூர்வமாக சம்மதிப்பதாக அந்த இலண்டன் தொழிலதிபர் மின்னஞ்சல் மூலமாக தெரிவித்திருந்தார். அத்தோடு அவரை பற்றிய முழு விவரங்களையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதில் அவரது பெயர், முகவரி, கம்பெனி விவரங்கள், தொலைபேசி எண்கள் போன்றவற்றோடு அவரது புகைப்படமும் இணைக்கப்பட்டிருந்தது. அவளது பெற்றோருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே சென்று விட்டார்கள். அனுதினமும் தாங்கள் வணங்கும் கடவுள் தங்கள் பிரார்த்தனைகளுக்கு கருணையோடு செவிசாய்த்து விட்டதாக களிப்படைந்தார்கள். இப்போது இந்த விடயத்தை தங்கள் மகளிடம் கூறி அவளை ஆச்சரியப்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவளை அணுகி விடயத்தை சொன்னார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல அவர்களது மகள் சந்தோஷப்படவில்லை. அப்பா, அம்மா, உங்கள் இருவரையும் அக்காவையும் அவளது பையனையும் இங்கே விட்டுவிட்டு நான் மட்டும் தனியாக எங்கோ தொலை தூரத்தில் கண்காணாத ஒரு தேசத்தில் முன்பின் தெரியாத ஒருவரோடு எப்படி வாழ்வேன் என கேட்டு அவள் அழுதாள். அவளின் அழுகை அவளது பெற்றோருக்கும் கவலையை தரவே செய்தது. ஆனால் என்ன செய்வது? அவளின் அக்காவின் திருமணத்திற்காக அவளது அப்பா நிறைய கடன் பட்டிருந்தார். வங்கிகளிலும் தனி நபர்களிடமும் வட்டிக்கு வாங்கிய கடனை அவரால் திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. இதனால் மிக மன அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்தார்.
வெளியில் தலைகாட்ட பயந்து கொண்டும் வெட்கப்பட்டு கொண்டும் அவர் வேலைக்கும் போகாது சதா காலமும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். இந்த நிலையில் இருபத்தி மூன்று வயதாகிவிட்ட தனது இரண்டாவது மகளுக்கு எப்படி திருமணம் செய்து வைப்பது என்ற யோசனையில் அவர் வெந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் கடவுளாக பார்த்து இலண்டன் தொழிலதிபர் செய்த விளம்பரத்தை இவரது கண்களில் காட்டினார். தனது நிலைமையை ஆதரவோடும் ஆறுதலான தொனியிலும் எடுத்துச் சொன்னார் தந்தை. பெற்றோர் மீது பேரன்பு கொண்ட அந்த பேதை பெண்ணும் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டாள். இலண்டன் மாப்பிள்ளை தனது வயது முப்பத்தி மூன்று என குறிப்பிட்டிருந்தார். அவர் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பிய புகைப்படத்திலும் மிகவும் அழகாக இருந்தார். கருகருவென்ற தலைமுடி, கம்பீரமான மீசை, பளபளப்பான முகம் என ஓர் ஆணழகன் போல காணப்பட்டார். சில நாட்களில் அவர்கள் வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாக பேசிக்கொண்டார்கள். இப்போது நாம் இந்த இளம் பெண்ணுக்கு அமுதா என்று பெயர் வைப்போம். இலண்டன் மாப்பிள்ளைக்கு சிங்கம் என்று பெயர் சொல்வோம். இந்த சிங்கம் என்ற பெயருக்கும் அவருக்கும் இடையில் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அது என்னவென்று இந்த காணொளியின் இறுதியில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அமுதாவும் சிங்கமும் இடையிடையே வீடியோ கால் மூலமாக பேசிக்கொண்டார்கள். அப்போதெல்லாம் தன்னை சிங்கம் வெகுவாக ஒப்பனை செய்து கொண்டிருப்பான். ஒரு நாள் பதிவு திருமணத்திற்கு நாள் குறித்து சிங்கம் சொந்த நாட்டுக்கு வந்து அவசரம் அவசரமாக அமுதாவை பதிவு திருமணம் செய்து மறுநாளே லண்டன் போய்விட்டான். ஓரிரு மாதங்களுக்குள் அவளை ஸ்பௌஸ் விசாவில் எடுப்பதாக அப்போது வாக்களித்தான். மேலும் அமுதாவின் அப்பா கையில் குறிப்பிடத்தக்க அளவு பணமும் கொடுத்தான். அந்த பணம் அவரது கடனில் பெரும் பகுதியை அடைக்க போதுமானதாக இருந்ததில் அவர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். சொன்னது போலவே அமுதாவை ஸ்பௌஸ் விசாவில் சிங்கம் இலண்டனுக்கு அழைப்பித்து விட்டான். அன்றுதான் அமுதா என்ற அந்த அழகிய இளம்பெண் தீப்பிடித்து எரிகின்ற ஒரு நரகத்தின் பாதை நோக்கி தன் பாதங்களை எடுத்து வைத்து பயணம் செய்யத் தொடங்கிய பாழாய்ப்போன பாவினாள். இலண்டன் வந்திறங்கிய அமுதா அன்றிரவு முதலிரவை ஆசையோடு சந்திக்கத் தொடங்கும் நேரத்தில்தான் அந்த பேரதிர்ச்சியான சங்கதியை பார்த்தாள். ஆமாம், கருகருவென வளர்ந்த சுருட்டை தலைமுடி தற்போது சிங்கத்தின் தலையில் இல்லை. அது போல்டாக வழுக்கையாக இருந்தது. அப்படியானால், ஆமாம் அமுதா, என் சின்ன வயதிலேயே என் தலைமுடி கொட்டிவிட்டது. அதன் பின்னர் நான் விக்தான் வைத்துக் கொள்கிறேன் என்றான் சிங்கம்.
அவனது முகத்தின் பளபளப்பும் இப்போது மறைந்து விட்டிருந்தது. முகம் முழுவதும் அம்மை தழும்புகள் போலவும் வெட்டுக்காயங்கள் போலவும் இருந்தன. அப்படியானால் அவன் தன் முகத்தை சக்தி வாய்ந்த ஒப்பனைகள் மூலம் மெருகேற்றி என்னையும் என் பெற்றோரையும் ஏமாற்றியிருக்கிறானா? பதிவு திருமணம் அன்று கூட வெட்கத்தில் நான் அவனது முகத்தை அவ்வளவாக பார்க்கவில்லையே என்று ஏங்கினாள் அமுதா. இவனது உருட்டல்களும் பிரட்டல்களும் இவ்வளவுதானா, அல்லது இன்னும் இருக்கிறதா? சரி, எதற்கும் கேட்டு பார்ப்போம் என்று அமுதா கேட்டாள். உங்கள் உண்மையான வயது என்ன? அவளின் குரலில் தொனித்த கோபத்தை கண்டுகொள்ளாமல் அவன் சர்வ சாதாரணமாகச் சொன்னான், எனது வயது நாற்பது. அப்படியானால் ஏன் உங்களது வயது முப்பத்தி மூன்று என்று எங்களுக்கு சொன்னீர்கள் என்று கோபத்துடன் வெடித்தாள் அமுதா. எனது உண்மையான வயதை சொல்லியிருந்தால் நீ இந்த திருமணத்துக்கு சம்மதித்திருப்பாயா என்று கேலியாகச் சிரித்தான் அந்த கேடுகெட்ட நாய். ஐயோ கடவுளே, எனக்கேன் இந்த கடும் சோதனை என தன் தலையில் அடித்து கதறினாள் அமுதா. அன்றிரவு அவளை அணுக முற்பட்ட போதும் அவள் பிடிவாதமாக ஒதுங்கிக் கொண்டாள். நானாக விரும்பாதவரை நீ என்னை தொட்டாய் என்றால் அப்புறம் நடப்பதே வேறு என அவள் பெண் சிறுத்தையாக உருமினாள். இவற்றையெல்லாம் தன் பெற்றோருக்கு தெரியப்படுத்தி அவர்களை வேதனைக்குள்ளாக்க அவள் விரும்பவில்லை. தன் விதி தன்னோடு ஒளியட்டும் என்று அவள் தனக்குள்ளேயே அழுது தீர்த்தாள். அதன் பின்னர் அவர்களுக்குள் கணவன் மனைவிக்கான எந்த உறவும் இருக்கவில்லை. இருவரும் வேறு வேறு அறைகளிலேயே இரவை கழித்தார்கள். ஒரு வாரம் கழித்து மிக்க கோபத்தோடு சிங்கம் வந்தான். உன்னை நான் திருமணம் செய்ததற்கு முக்கிய காரணம் உன்னோடு படுக்கையை பங்கு போட்டுக் கொள்வதற்காக அல்ல. அதற்கென இந்த நாட்டில் எனக்கு பலர் இருக்கிறார்கள். ஆனால் நீ என் மசாஜ் சென்டரில் வந்து வேலை செய்ய வேண்டும். அதற்காகவே உன்னை இவ்வளவு செலவு செய்து இந்த நாட்டிற்கு அழைத்து வந்தேன் என்றான் சிங்கம். அவள் அதிர்ச்சியின் ஆகாசத்துக்கே போய்விட்டாள். இனியும் பொறுக்க முடியாது என்ற நிலையில் அவனை ஓங்கி அறைந்தாள். அடியை வாங்கிக் கொண்டு மௌனமாக வெளியில் போனான் சிங்கம். தான் திருப்பி அடித்தால் எங்கே ட்ரிபிள் நைன் என்ற இலக்கத்துக்கு கோல் பண்ணி இவள் டொமஸ்டிக் வயலன்ஸ் என, அதாவது வீட்டு வன்முறை என புகார் கொடுத்து விடுவாளோ என்ற பயம்தான் அவனது மௌனமான வெளியேற்றத்திற்கு காரணம். இனியும் அவளை தன்னோடு வைத்து கொண்டிருப்பதில் தனக்கு எந்த பயனும் இல்லை என்று உணர்ந்த சிங்கம் அவளை விவாகரத்து செய்து விட்டான். ஆனால் அவனால் அவளின் விசாவை இரத்து செய்ய முடியவில்லை. விவாகரத்தின் பின்னர்தான் நடந்த அத்தனை விடயங்களையும் அவள் தன் பெற்றோருக்கு தெரியப்படுத்தினாள்.
அதன் பின்னர் பெற்றோர் இலண்டனில் உள்ள தங்களுக்கு தெரிந்த ஒருவர் மூலமாக அவளை தொடர்பு கொண்டு அவளுக்கு வேண்டிய உதவிகளை செய்தார்கள். சில மாதங்கள் லண்டனில் தொடர்ந்து இருந்த அவள் பின்னர் வேறொரு நாட்டில் விசாவும் வேலையும் பெற்று சென்றாள். அங்கேயே திருமணமும் செய்து தற்போது குழந்தை குட்டிகளுடன் வாழ்கிறாள் அமுதா. சரி, சிங்கம் பற்றி காணொளியின் கடைசியில் ஏதோ சொல்வதாக சொன்னீர்களே, அது என்ன என்று கேட்கிறீர்களா? சரி, வாருங்கள், இந்த செய்தியை உங்களுக்காக நாம் படித்துச் சொல்கிறோம். வடக்கு லண்டனில் மசாஜ் செய்யும் தொழிலை முன்னெடுத்து வரும் இந்தியர் ஒருவர் மீது நான்கு பெண்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் நீதிமன்றம் அவருக்கு சிறை தண்டனை விதித்துள்ளது. தமது மசாஜ் பார்லர்களில் வேலை தருவதாக கூறி நான்கு பெண்களை துஷ்பிரயோகம் செய்த வழக்கிலேயே குறித்த நபர் சிக்கியுள்ளார். தற்போது ஐம்பது வயதாகும் ரகு சிங்கமனேனி என்பவர் லூட்டன் பகுதியில் வசித்து வருபவர். இவரே வேலை தருவதாக கூறி நான்கு பெண்களிடம் அத்துமீறியுள்ளார். இவர் இரண்டு மசாஜ் பார்லர்களை இரு வேறு பகுதிகளில் நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் வேலைவாய்ப்பு செயலிகளில் தமது பார்லர்களில் வேலைக்கு பெண்கள் தேவை என விளம்பரம் செய்துள்ளார். இதை நம்பி இவரை நாடும் பெண்களை இவர் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பதினேழு வயதான பெண் ஒருவர் தாம் சிங்கமனேனியின் வேலைவாய்ப்பு விளம்பரத்தை நம்பி துஷ்பிரயோகத்திற்கு இலக்கானதாக கூறி முதல் முதலில் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். பயிற்சி அளிப்பதாக கூறி தம்மிடம் சிங்கமனேனி அத்துமீறியதாக குறித்த பெண் தமது புகாரில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த நாள் மீண்டும் அவரது பார்லருக்கு சென்ற நிலையில் புரோசெக்கோ பானம் குடிக்க தந்ததாகவும் அதன் பின்னர் தம்மை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று துஷ்பிரயோகம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்து இரண்டு வாரங்களுக்கு பிறகு அந்த பதினேழு வயது பெண் டொட்டன்ஹாம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் சிங்கமனேனி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பத்தொன்பது, பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று வயது பெண்கள் மூவரும் சிங்கமனேனி தொடர்பில் புகார் அளிக்க மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதிய ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் மீது துஷ்பிரயோக வழக்குகள் பதியப்பட்டன. வேலைவாய்ப்பு என்ற நம்பிக்கையில் அவரை நாடிய பெண்களை அவர் ஏமாற்றி தமது ஆசையை தீர்த்துள்ளார் என்றே போலீஸ் தரப்பு குறிப்பிட்டுள்ளது. மட்டுமின்றி குறித்த பெண்கள் இந்த விவகாரத்தை வெளியே சொல்ல அஞ்சுவார்கள் எனவும் சிங்கமனேனி தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம் எனவும் ஆனால் அதுவும் பொய்யாகி உள்ளது என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சிங்கமனேனி மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
நமது பதிவுகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் செய்யுங்கள். Thank you for வாட்சிங். உங்களின் மேலான ஆதரவுக்கு எங்களின் இதயத்தால் நன்றி சொல்கிறோம். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.